ஹோம் ஹவுஸ் கீப்பிங் கேக்குறாங்க. ESI Kongu main road, தங்குற இடத்தோட 15,000 19,000 சம்பளம். அடுத்து மனோஜ் சித்ரா ஹோம்னு சொல்லி சமையல் வேலைக்கு 20,000 சம்பளம், பாஞ்சு வேலம்பாளையம், தங்குற இடத்தோட. அடுத்து MLR garments production incharge புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட 29,000 சம்பளம். ஸ்ரீ சக்ரான்னு சொல்லி டிரைவர் ஹெவி வெள்ளிங்காடு பகுதி, தங்குற இடத்தோட 22,000 சம்பளம். தி ஐகான்ஸ் சொல்லி டெக்ஸ்டைல் டிசைனர் புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட 21,000 சம்பளம். அக்கௌண்டன்ட் ஃபீமேலும் இருக்குது, 21,000 சம்பளம், புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட. அடுத்து ஆக்டிவ் கோடு சொல்யூஷன் ஹெல்பர் திருமுருகம்பூண்டி 15,000 வரைக்கும் சம்பளம். இதே நிறுவனத்துல டெலிவரி பாய்ஸ் இருக்குது, தங்குற இடத்தோட, ஆக்டிவ் கோடு சொல்யூஷன்ஸ். அடுத்து எக்ஸலண்ட் எக்ஸ்போர்ட் ஃப்ரெஷர் கேக்குறாங்க, கூலிவாலை 4 ரோடு, 12,000 16,000 சம்பளம். விவின் எக்ஸிம் லைன் சூப்பர்வைசர் கோயில்வெளி 22,000 சம்பளம். MS textile helper Veeravandi பிரிவு 20,000 சம்பளம். ஆர்பிஆர் கார்மெண்ட்ஸ் ஹோம்ல ஹவுஸ் கீப்பிங் டிபிஎன் கார்டன் 16,000 ரூபாய் சம்பளம் தங்குற இடத்தோட. அடுத்து பிரைமோ ஹாலிடேஸ் ஆபீஸ் ஃபீமேல் குமரன் ரோடு 14,000 18,000 சம்பளம். White Rose apparel accountant female Mettupalayam bus stop 22,000 சம்பளம். அடுத்து ஜோப் கார்டு ஆபீஸ் அசிஸ்டன்ட் மேல் அனுப்பர்பாளையம் 15,000 19,000 சம்பளம். இப்ப நம்ம பார்த்தது எல்லாமே சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்பு தான். இனி ஒவ்வொரு டிபார்ட்மெண்டா தினந்தோறும் இன்னும் 52 நாட்கள்ல தீபாவளி இருக்குது. தினந்தோறும் நம்ம வேலை வாய்ப்பு வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். தீபாவளிக்கு அப்புறம் வேலைக்கு ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இப்பவே நம்மளோட திருப்பூர் மில்லர் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்து புஷ்பா தேட்டர் கிட்ட இருக்கிற PN ரோட்ல இருக்கிற நம்மளோட ஆபீஸ்க்கு நேரில் வந்து பதிவு பண்ணணும்னு நினைக்கிறவங்க, உங்களோட வேலை வாய்ப்பை பத்தி டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வரலாம். உங்களுக்கான வேலை வாய்ப்பு நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் ஜிவிஎஸ் இருக்கிற 10 HR உங்களுக்கு கொடுப்பாங்க. ஜிவிஎஸ்ல ஜாப் அலாட் கொடுக்கறதுக்காகவே 10 HR இருக்காங்க. தீபாவளிக்கு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் வரப்போகுது. அதுக்கு சப்போர்ட் பண்ண ஜிவிஎஸ் டீம் தயாரா இருக்காங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில வேலை வாய்ப்புல தேடுறதுக்கு இன்டர்வியூ போறதுக்கு தயாரா இருந்தீங்கன்னா போதும். நீங்க நினைக்கிற சம்பளம் உங்களுக்கு கிடைச்சிரும், நீங்க நினைக்கிற ஏரியாவிலேயே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.